நிலவு ஊராட்சி ஒன்றிய பள்ளி அம்மம்பாளையம் நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு வள்ளலார் கூறும் சுத்த சன்மார்க்க சாதனம் அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும் ஆறு நான் அன்பு செயல் வேண்டும் எப்பாரும் எப்பதமும் எங்கனமும் நான் செஞ்சே எந்த நிறதருட்புகளை எம்பிதல் வேண்டும் செப்பாத நிலை மேல் சுத்த சிவமார்க்கம் செழித்தோங்க அருட்ஜோதி செலுத்திடல் வேண்டும் தப்பேது நான் செய்யணும் நீ பொறுத்தல் வேண்டும் தவனினை புரியாத நிலைமையையும் வேண்டுவனே உலகத்தின் பொது நெறி சவரசு சுத்த சன்மார்க்க சக்திய நெறி வள்ளலார் கூறிய நெறி தனி நெறி பெருநெறி சிவநெறி இதுவரை உலகம் அறியாத நெறி உலகில் சேர்ந்திருமின் நீண்டு வரும் நெறியிலே ஆட்கொண்டு வள்ளல சக்திகள் எல்லாம் வழங்கிய ஒரு வள்ளல் நெறி உலகத்தின் முதனேரி நான் வள்ளலார் காட்டிய சுத்த சன்மார்க்க சாதனம் இயற்கையிலேயே பாசங்கள் ஒன்றுமில்லார் குணங்கள் ஏதுமில்லார் மற்றோர் சேகையில் நார் பிறப்பிLLAR பிறப்பிLLAR யாதும் தெரிவில்லார் களங்கம் இன்னார் தீமை ஒன்றுமில்லார் வியப்புற வேண்டுதல் இல்லார் மெய்யே மெய்யாக எங்கும் விளங்கி இன்பமயமாய் உத்தரும் எனும் பாடல் வாயிலாக வள்ளலார் சுத்த சன்மார்க்கத்தை போதித்துள்ளார் ஜாதி மதம் வேதம் எல்லாம் பொய் என்றும் அவை மனித குலத்திற்கு உண்மையை உணர்த்தி வைக்க முடியாது என்றும் வள்ளலார் கூறுகிறார் எதிலும் ஒரு பொருளோக்கம் வேண்டும் என்றும் என்றார் வள்ளலார் இப்ப இவ்வாறு ஒரு தெளிவான அன்பையும் அறநெறியையும் இயற்கை சார்ந்த ஒரு சன்மார்க்கத்தை உலகிற்கு வழங்கியது வள்ளலாரை தவிர வேறு யாருமே வழங்கவில்லை இவ்வாறு நம் உலகிற்கு சன்மார்க்கத்தை வழங்கிய வள்ளலாரை போற்றுவதே தமிழர்களாகிய நம் ஒவ்வொருவரின் கடமையாகும் போற்றுவது வள்ளலார் கூறிய சுத்த சன்மார்க்க நெறிகாட்டும் வழியில் நம் ஒவ்வொருவரும் நம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் ஜாதி மதம் சமயம் எல்லாம் நீங்கி மனிதம் வாழ்க வள்ளலாரின் வாய்ப்புகள் வாழ்க வள்ளலாரின் வாய்ப்புகள் உலகம் முழுவதற்கும் இனிமேல் வள்ளலார் காட்டிய சுத்த சன்மார்க்க நெறி மட்டுமே நல்ல வழியை காட்டும் என்பதை மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும் பிணக்கும் பேதமும் பேயிலோப்புகள்